வணக்கம், என்னோட நேம் வந்து தமிழ்செல்வி. நாங்க அக்னி சிறகுகள் மகளிர் குழுல இருந்து வரோம். நாங்க இப்ப கவர்மெண்ட் நடத்துற டிஎன்யூஎல்எம் திட்டமும் டி டிஎன்யூஎல்எம் மற்றும் சிஸ்காசோ இணைந்து வழங்கும் இடிபி திட்டத்துல மூணு நாள் ட்ரைனிங் எடுத்திருக்கோம். இப்ப இந்த ட்ரைனிங் எடுத்ததுனால எங்களுக்கு என்ன பலன் கிடைச்சதுன்னா, இப்போ ஒரு பொருள் மட்டும் வச்சு உள்ள வந்த எங்களுக்கு இப்ப நாங்க ஒரு தொழில் முனைவோரா மாறி இருக்கோம். தொழில் முனைவோருக்கு என்னென்ன தேவை, அவங்களுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணும், எப்படி அவங்க கடன் வாங்கணும், எப்படி அந்த பொருளை வந்து தயாரிக்கணும், சந்தைப்படுத்தணும், மார்க்கெட்டிங் யுக்திகள் எல்லாமே இங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப நாங்க மூணு நாள் ட்ரைனிங் முடிச்சுட்டு இந்த சர்டிபிகேட் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இதை வச்சுட்டு தாராளமா தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மன இப்ப இங்க வந்ததுனால எங்களுக்கு என்ன கிடைச்சதுன்னா, ஒரு மன தைரியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, வழிகாட்டுதலும் கிடைச்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் டிஎன்யூஎல்எம் மற்றும் சிஸ்காஸுக்கும் மிக எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்க குழு சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்க சிஓ மேடம் திவ்யா மேம் இது எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி இப்படி இருக்குன்ற விஷயத்தை எங்களுக்கு சொன்ன அவங்க சொன்னது மூலமா தான் தெரிஞ்சுது. அவங்களுக்கும் நாங்க ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப மகளிருக்கு இப்ப மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு வந்து தமிழ்நாடு அரசு நிறைய ஸ்கீம்ஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கோர்ஸ் நாங்க வந்தது மூலமா தான் அவங்க என்னென்ன திட்டங்கள் எங்களுக்கு அறிவிச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு முழுமையா தெரிஞ்சுது. நம்ம தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் டிஎன்யூஎல்எம் சிஸ்காஸருக்கும் நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் எங்க குழு சார்பாக.
வணக்கம், என் பெயர் வித்யா சங்கரி. ஆஹ் நான் விதைகள் மகளிர் குழுல இருந்து இடிபி ட்ரைனிங் அட்டன் பண்றதுக்காக வந்திருக்கேன். இங்க ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்ல வந்துட்டு சிஸ்கா சிஸ்காசாவும் டிஎன்எல்எம்மும் சேர்ந்து நடத்துற இடிபி ட்ரைனிங் பத்தி சொன்னாங்க. அவங்க எப்படி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்க எப்ப ரிஜிஸ்டர் பண்ணாங்க, எல்லாமே அவங்களோட விஷன், மிஷன், அவங்களோட செயல்பாடுகள், அதை பத்தி எல்லாமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன தொழில் இருக்கு அதை பத்தி டீட்டெயிலாக சொல்லி கொடுத்தாங்க. லீடர்ஷிப் பத்தி சொல்லி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் எடுத்த பேர் வந்து சித்ரா. திருப்பி நேத்து ட்ரைனரோட பேர் வந்துட்டு சௌந்தர்யா. அவங்க வந்துட்டு செகண்ட் டே வந்துட்டு மார்க்கெட்டிங் பத்தி சொல்லி கொடுத்தாங்க. எப்படி வந்து ஒரு பொருள் தயாரிச்சோம்னா அதை எப்படி நம்ம மார்க்கெட் கொண்டு போய் சேல் பண்ணணும், அதுல வரக்கூடிய இடர்பாடுகள் என்னென்ன, பேக்கேஜ் எப்படி பண்றது, பிராண்டிங் எப்படி பண்றது, அதுல என்னென்ன வந்து இடர்பாடுகள் வந்துச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கணும், அதை பத்தி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் எப்படி நம்ம வந்து பேங்க் வந்து அப்ரோச் பண்ணணும், ஆஹ் காசோலைனா என்ன, பேங்க் பாஸ்புக்கு, பேங்க்ல போய் நம்ம வந்து எப்படி account, current account, savings account, நடப்பு கணக்கு, அதை பத்திலாம் எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு மூணாவது நாள் கடைசி நாள் வந்துட்டு அமளி மேம் வந்து ட்ரைனரா வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஆஹ் தொழிற்சாலையில என்னென்ன இடர்பாடுகள் ஏற்படுது, மேனேஜ்மெண்ட்ல என்ன இடர்பாடு, நிதி நிலைமை என்ன இடர்பாடு வருது, ஜிஎஸ்டி பத்தி அதை பத்திலாம் இப்ப டீட்டெயிலா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வர்றது வர்றதுக்கு இந்த ட்ரைனிங் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு சில ஐடியா இருந்துச்சு. ஆனா அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது அப்படின்றது எங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இப்போ அது அதை பத்தி ஒரு கிளியர் வியூ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இத இந்த ட்ரைனிங் வந்து ட்ரைனிங்கை ஏற்பாடு செஞ்ச சிஓ மேம்க்கு, ஏஓ மேம்க்கு, எங்க குழு தலைவி ரேணுகா மேம்க்கு, முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் எழிலரசி. வேலுநாச்சியார் எஸ்ஹெச்ஜிலேருந்து வந்திருக்கோம். வேலுநாச்சியார் மகளிர் சுய உதவி குழுலேருந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து குழு வந்து எந்த ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணாமல், எந்த அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணாமல் நாங்களாவே வீட்டில் இருந்து ரன் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் குழு உறுப்பினர்கள் வந்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. நாங்களாவே தான் ரன் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கூட்டுறவு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சிஓ மேம் வந்துட்டு கண்டக்ட் பண்ணாங்க. இங்கே இடிபி ட்ரைனிங் இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி எங்களை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காக தான் வந்தோம். இதுதான் எங்களோட இது எங்களோட நாலாவது வருஷம் மகளிர் குழு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் இதுதான் எங்களுக்கு இடிபி ட்ரைனிங்கு. இங்கே வந்ததுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். இங்கே இந்த ஃபர்ஸ்ட் டே நார்மலாக போயிடுச்சு எங்களுக்கு. செகண்ட் டே ட்ரைனிங் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஈவினிங் நாங்களே எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு நாங்கள் இன்வால்மெண்ட்டோட வந்திருக்கோம். இப்போது இந்த ட்ரைனிங் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது. கண்டிப்பாக நாங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி முன்னுக்கு வருவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கு. இந்த ட்ரைனிங்கை வந்து கண்டக்ட் பண்ண சிஸ்காக்கும் டிஎன்யூஎல்எம் அவங்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பயிற்சி டிஎன்யூஎல்எம் மற்றும் சிஸ்காசோ இரண்டும் சேர்ந்து நடத்த இந்த பயிற்சியில நான் பங்கு பெற்றதுல ரொம்ப பயனடைஞ்சேன். வந்த புதுசுல எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது என்னமே தெரியல. ஆனா இந்த மூணு நாள் ட்ரைனிங் அட்டன் பண்ணதுல ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நம்ம பண்ணி நம்மளுடைய ஐடென்டிட்டியை வெளியில நான் கொண்டு வரணும் அப்படின்ற வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து என் மனசுல இந்த பயிற்சி வந்து ஏற்படுத்தி இருக்கு. இந்த பயிற்சியை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சிஸ்காஸ்கோ நிறுவனத்துக்கு என்னுடைய ரொம்ப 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயிற்சி மூலியமா நான் பயனடைஞ்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து என் பேரை நான் நிலைநாட்டுவேன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிக்க விரும்புறேன். நன்றி.
என் பேர் கிருஷ்ணவேணி. நான் மாடம்பாக்கத்துலேருந்து வரேன். தென்றல் மகளிர் குழுவிலேருந்து வரேன். நான் முதல்ல டெய்லரிங் கொஞ்சமாக தொடங்கினேன். இந்த பிஸ்னஸ் மூலமாக தொழில்சார் மையத்தில் டிஎன்எல்யூவில் வந்து தொழில்சார் மையத்தில் என்னென்ன தொழில் பண்ணணும், எப்படி வங்கி கடன் வாங்கணும், எப்படி சந்தைப்படுத்தல் பண்ணணும், ஒரு பொருளை எப்படி ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத இந்த மூணு நாள் ட்ரைனிங்கில் நல்லா கற்றுக்கிட்டேன். இதை வழி வகுத்து கொடுத்த மேடம் திவ்யா மேடம் அவர்களுக்கும், எங்கள் குழு குழு தலைவி உதவி பிரதிநிதி அவர்களுக்கும், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், இந்த ஊரில் உள்ள மாவட்ட பஞ்சாயத்து எல்லா துறை சார்பாகவும் மிக்க மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம் ஜெயம் குழுல இருந்து வர மாடம்பாக்கத்துல இருந்து இது டிஎன்எல்எம் மகளிர் குழு நடத்துறாங்க ஏஎல்எஃப் மூலியமா. இதுல வந்து மூணு நாள் இடிபி ட்ரைனிங் நடக்குது, தொழில் முனைவோர் ட்ரைனிங். நம்ம மாடம்பாக்கத்துக்கு சுமார் மூன்று நாட்களுக்கு இந்த ட்ரைனிங் நடக்குது. அநேக ஒரு நூறு பெண்கள் கிட்ட வந்து இந்த மீட்டிங்கை நடத்தி நிறைய பேர் இதுல பயனடைறாங்க. அதுல இந்த ஏற்கனவே நாங்க இதுல பயனடைஞ்சதுனால எங்களுக்கு இந்த நான் கேட்ரிங் பண்ற பாரதி கேட்ரிங் ஜெயம் மகளிர் குழுல இருந்து இந்த கேட்ரிங்கு எனக்கு இந்த தொழில் முனைவோர் இதுல இருந்து எனக்கு இந்த கேட்ரிங் மூணு நாள் ஆர்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க. இதனால நாங்களும் எங்க குழுவும் பயன்பெறுறோம். இந்த கேட்ரிங்கால நான் இங்க ஹோம்மேட்ல நாங்க ஃபுட்டு பண்ணி நாங்க எல்லாருக்கும் வந்து கொடுக்குறோம் இந்த மகளிர் குழு. அதனால வந்து இந்த இடிபி ட்ரைனிங் இந்த கவர்மெண்ட் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காக முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நாங்க மிகுந்த நன்றி சொல்றோம். ஏன்னா எங்களுக்கும் இந்த பெண்களுக்கு வீட்டுல இருந்து நாங்க உட்கார்ந்துட்டு இருக்காத எங்களுக்கும் வந்து சுயதொழில் பண்ணி எங்களுக்கும் தன்னம்பிக்கை கொடுத்து சொந்த கால்கள் சுயமா நிற்பதற்கு துணை முதல்வர் நிறைய எங்களுக்கு நிறைய ஊக்கம் கொடுத்து நிறைய முதலுதவி செஞ்சு நிறைய நலத்திட்ட உதவிகள் செய்து எங்கள் பெண்களுக்கு அதிகமா இந்த தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு அந்த ரொம்ப அதிகமா எங்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. அதனால எங்க மகளிர் குழு சார்பா மிக மிக பெருமை அடைஞ்சு எங்க வீட்டுக்கும் நாங்க பெருமை சேர்த்து எங்க சொந்த காலில் நாங்க நின்று நாங்கள் அநேக சிறு தொழில் பண்ணி இந்த நாட்டுக்கும் சரி எங்களுக்கு நிறைய சேவைகளும் பண்றோம். நிறைய ஊக்கத்துவம் கொடுத்து நிறைய அவேர்னஸும் கொடுத்துருக்காரு எங்க சின்ன முதல். இதனால எங்க நிறைய ஊக்கத்தொகை நிறைய கொடுக்குறாங்க. நிறைய மானிய வகையில எங்களுக்கு லோன் கொடுத்து எங்க சிறு தொழிலை பெருகிறாரு. எங்க மகளிர் சார்பா அவர்களுக்கு நன்றியை செலுத்துறோம். என் பேர் பாரதி, ஜெயம் மகளிர் குழு, மாடம்பாக்கத்துல இருந்து வரும்.